மகாவிஷ்ணுவின் ஏழாவது அவதாரமாக கருதப்படுவது ஸ்ரீராம அவதாரம். சித்திரை மாதம் வளர்பிறையில் வரும் ஒன்பதாவது திதியான நவமி திதியில் ஸ்ரீராமர் அவதரித்ததாக புராணங்கள் சொல்கின்றன. தசரத சக்கரவர்த்தி செய்த பெரும் வேள்வியின் பலனாக மகாவிஷ்ணுவையே மகனாக அடையும் பாக்கியத்தை பெற்றார். திருமால் எடுத்த முதல் முழுவதுமான மனித அவதாரம் ராம அவதாரம்தான். ஸ்ரீராமர் அவதரித்த நன்னாளையே நாம் ராம நவமி திருநாளாக ஆண்டுதோறும் கொண்டாடுகிறோம். இந்துக்களின் நாட்டின்படி சைத்திர மாதத்தின் ஒன்பதாவது திதியில் ஸ்ரீராமர் அவதாரம் செய்ததாக சொல்லப்படுகிறது. வட இந்தியாவில் சைத்திர மாதத்தில் கொண்டாடப்படும் சைத்திர நவராத்திரியின் இறுதி நாளில் ராம நவமி கொண்டாடுவது வழக்கம். இதனாலேயே இந்த நவராத்திரிக்கு ராம நவராத்திரி என்ற பெயரும் உண்டு. இந்த நாளில் பக்தர்கள் சிறப்பு பிரார்த்தனைகள், பூஜைகள் செய்து ஸ்ரீராமரை வழிபடுவதுண்டு. இந்த நாளில் ஸ்ரீராமபிரானின் புனித சரித்திரமான ராமாயணம் படிப்பது மிகவும் புண்ணியமான பலன்களை தரும். ராமர் அவதரித்த தினமாக மட்டுமின்றி ராமர் சீதை திருமணம் நடைபெற்ற நாளாகவும் ராம நவமி விழா சில பகுதிகளில் கொண்டாடப்படுவதுண்டு. ராம நவமி அன்று ராமரின் உயர்ந்த குணங்களையும் பெருமையையும் ராமரின் கதையையும் மற்றவர்களுக்கு எடுத்து கூறுவது உண்டு. கோவில்களில் ராமாயணம் குறித்து சொற்பொழிவுகள், வீடுகளில் ராமாயணத்தை முறையாக படிக்கத் தெரிந்தவர்களை வைத்து படித்து அதை குடும்பத்தினர்களும் உறவினர்களும் ஒன்றாக அமர்ந்து கேட்பார்கள். சில இடங்களில் ராம காவிய நாடகமாக நடித்து காண்பிக்கப்படும். தீமையை அழித்து உலகின் தர்மத்தை நிலை நிறுத்துவதற்காகவும் ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்ற வாழ்வியல் ஒழுக்கத்தை வாழ்ந்து காட்டி வழிகாட்ட வந்த தெய்வ அவதாரம் என்பதால் ராமர் ஆட்சி செய்த அந்த காலம் மீண்டும் வர வேண்டும் என வேண்டிக் கொண்டு மலர்கள் மற்றும் பழங்கள், இனிப்புகள் கொண்டு ராமருக்கு படைத்து பக்தர்கள் வழிபடுவார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ராம நவமி விழா ஏப்ரல் பதினேழாம் தேதி புதன்கிழமை கொண்டாடப்பட உள்ளது. ஏப்ரல் பதினாறாம் தேதி மாலை ஐந்து நாற்பத்தி ஏழு துவங்கி ஏப்ரல் பதினேழாம் தேதி மாலை ஆறு ஐம்பத்தி ஒன்பது வரை நவமி திதி உள்ளது. இருந்தாலும் ராமபிரான் அவதாரம் செய்தது பகல் பனிரெண்டு இருபத்தி ஓரு மணிக்கு என்பதால் ஸ்ரீ ராம நவமி வழிபாட்டினை செய்வதற்கு ஏற்ற நேரமாக காலை பதினொன்று மூன்று முதல் பகல் ஒன்று முப்பத்தி எட்டு வரையிலான நேரம் சொல்லப்படுகிறது. இந்த இரண்டரை மணி நேரமும் ஸ்ரீராமரை வழிபட்டு ராம நாமத்தை பக்தியுடன் உச்சரித்தால் ஸ்ரீராமரின் அருள் கிடைக்கும். ராம நவமி நாளில் பெரியவர்கள் மட்டுமின்றி அனைவரும் விரதமிருந்து வழிபடலாம். இந்த நாளில் முழு ராமாயண கதையையும் படிக்கலாம். முடியாதவர்கள் சுந்தர காண்டத்தையும் அதோடு சேர்த்து ராம பட்டாபிஷேக பகுதியையும் படித்தால் எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் விலகிவிடும்.
அதோடு எடுத்த காரியங்களும் வெற்றி வந்து சேரும். பண்டிகை என்று வரும் சமயங்களில் பண்டிகைக்கு முந்தைய நாளே நம்முடைய வீட்டையும் பூஜை அறையையும் சுத்தப்படுத்தி வைத்துக் கொள்ள வேண்டும். ராம நவமிக்கு இதே முறைதான். ராமநவமி அன்று காலை எழுந்தவுடன் சுத்தமாக குளித்து முடித்துவிட்டு அன்றைய தினத்தில் ஒரு வேளை மட்டும் உணவு அருந்தி விரதம் இருக்கலாம். அல்லது மூன்று வேளையும் உணவு அருந்தாமல் பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருப்பவர்களும் இருக்கலாம். உடல் வலிமை உள்ளவர்கள் நாள் முழுவதும் எதுவுமே சாப்பிடாமல் கூட விரதம் இருப்பார்கள். அது அவரவர் உடல்நிலையை பொறுத்து. ஆக குழந்தை பேறு இல்லாதவர்கள் இந்த விரதத்தை மேற்கொண்டால் நல்ல பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். ராம நவமி அன்று சுந்தரகாண்டம், ராமாயணம் இந்த இரண்டையும் படிப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்று. படிக்க முடியாதவர்கள் இந்த கதைகளை காதால் கேட்பது மிக நல்ல பலனை தரும். முடிந்தவர்கள் ஸ்ரீ ராமஜெயம் என்ற மந்திரத்தை நூத்தி எட்டு அல்லது ஆயிரத்தி எட்டு என்ற கணக்கில் எழுதலாம். பகல் பொழுதில் ராமரை நினைவு கூறும் எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் அதில் தவறு இல்லை. ராமரை பற்றி எந்த ஒரு கதை கேட்டாலும் படித்தாலும் உங்களுக்கு அருகில் ஹனுமனுக்கு என்று ஒரு இடத்தை ஒதுக்கி வைத்து விடுங்கள். நீங்கள் ராமாயணத்தையோ சுந்தரகாண்டத்தையோ படிக்கும்போது உங்களுடன் அனுமன் சேர்ந்து அந்த கதையை கேட்டு மகிழ்வார் என்பது சாஸ்திரம்தான். rama navami viratham இருப்பவர்கள் ஏதாவது ஒரு neivethiyam வைத்து படைத்து ராமாயணம் படித்து முடித்த பிறகு வெற்றிலை, பாக்கு, மஞ்சள், குங்குமம், பூ, பழம் ஆகியவற்றை வைத்து படைத்து பூஜை செய்ய வேண்டும். ராம நவமி நாளில் பால், பழம், பானகம், நீர் மோர், பாயாசம், இனிப்பு வகைகள், பாசிப்பயிறு, சர்க்கரை பொங்கல் ஆகியவற்றை நைவேத்தியமாக படைத்து வழிபடலாம். அனைத்தும் செய்ய முடியாதவர்கள் பானகம் மட்டுமாவது செய்து வைத்து படைக்கலாம். ராமர் காட்டில் இருந்த காலத்தில் பானகம், நீர்மோர், பாசிப்பயிறு ஆகியவற்றை விரும்பி சாப்பிட்டு வந்ததால் ராமருக்கு பிடித்த உணவாக பானகம் கருதப்படுகிறது. பானகம் மகாவிஷ்ணுவின் மற்றொரு அவதாரமான நரசிம்மருக்கு விருப்பமான நைவேத்தியமாகும். இது உடலுக்கும் மனதிற்கும் அமைதியையும் உற்சாகத்தையும் தரக்கூடியது என்பதால் பானகம் படைத்து வழிபட்டால் ஸ்ரீ ராமபிரான் மனம் குளிர்ந்து நாம் வேண்டிய வரங்களை தருவதுடன் அவரின் பரிபூரண அருளும் நமக்கு கிடைக்கும் என்பது ஐதீகம். rama navami அன்று மாலை ஆறு மணிக்கு ராமருக்கு துளசி மாலை அணிவித்து தீபம் ஏற்றி பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல், வடை, பானகம் இவைகளை நைவேத்தியமாக படைக்க வேண்டும். நம்மில் பல பேரது வீட்டில் ராமரின் பட்டாபிஷேக படம் இருக்கும். ராமரின் படம் இல்லாதவர்கள் ராமரை மனதார நினைத்து விரதத்தை மேற்கொள்வதில் எந்த ஒரு தவறும் இல்லை. சில பேரது வீட்டில் அனுமனின் படம் இருந்தால் கூட அதனை வழிபாட்டிற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இப்படியாக ராமபிரானை rama navami அன்று விரதமிருந்து வழிபட்டால் நம் மனதில் எண்ணிய காரியங்கள் விரைவாக நிறைவேறும் என்றும் நமக்கு தோல்வியே கிடையாது என்றும் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது.